சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே அந்த தொண்டைமான் மன்னரின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்றார் ஆலவயல்நாடு வேட்டைக்கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருண நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கை காயென பொருத்தியிருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகின்றிருக்கின்றார் காக்கி சட்டையோடு கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல
வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது.
குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து
உயர் அதிகாரிகள் ஆணை கிணங்க சிறப்பான முறையில் காவல் பணியாற்ற வருகை தந்திருக்கின்ற காவல்துறை சார்ந்த அன்பு சொந்தங்களை விழா குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உறுத்தாக்கி
பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியப்பையாடு தனி அருமாறுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட்ட கலைஞர்களுக்கு வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடம் PK media Kalaiyar கோவில் நண்பர்களுக்கு, மருத்துவ குழு நண்பர்களுக்கு, 108 குழு சார்ந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கு, தீயணைப்பு துறை சார்ந்த அன்பு உள்ளங்களுக்கு, சுற்று வட்டாரத்தினுடைய பொதுமக்களுக்கு இந்த விழாவை முதலோடு ஒருங்கிணைத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாவட்ட கழக தலைவர் ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் திரு வாய கிழவர் அவர்களுக்கு இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி தழும்புகளால் கோர்த்த தோள்களால் கோர்த்திய வேணிகள் ரத்தம் சுழற்சியில் வெறிகொண்ட நாயகன் நம் தமிழன். ஒரு நொடி கரணம் தவறினால் திமிழ் காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவன் அறிந்து திமிழின் சந்தனம் தன் நெஞ்சு மணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழன். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. தாரம் வந்து சேர்ந்து வீரம் குறையாத களம் வெல்லும் வேங்கையாக தனக்கோர் பிள்ளை மனிதமல்ல அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழன். வீட்டுக்கு வீடு ஊருக்கு ஊரு பகைதான், பகை மறந்து கை கோர்த்து கட்டி அணைத்து உயிர் காப்பவன் நம் தமிழன். இள வாங்கி கொம்புடன் மாறி இறங்கும் வேளையிலே தன் உயிர் காத்துக் கடைசி சொட்டு ரத்தம் தன் உயிர் காக்கும் வீரம் கொண்டவன் நம் தமிழன். வீரன் ஏற்கும் சபதம் மரணம் என்று ஒன்று வந்தால் அது மஞ்சு விரட்டில் வர வேண்டும் என வீர தமிழன் நம் தமிழன் என பார்முழக்கம் செவி கேட்டு மெய்சிலிருக்க வேண்டும். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றியம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டி அழகுமணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆரைக்குடி சுப்புத்தேவர் மகள்வழி பேத்தி தமிழ்நாடு காவல்துறை ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றியம் மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டி அவரது அழகுமணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்று ஒன்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் ஆலவயல்நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டுப்பிடி உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தெய்வீக மனம் கமலும் தென்தமிழ் நாட்டிலே கவுதி வட்டம் ஆரைக்குடி கிராமம் MK வல்லரசு ராஜ நடிகர் தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க துணை செயலாளர் அண்ணல் ஆரைக்குடி வல்லரசு மகன் வசந்தி வல்லரசு சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ரூபாய் 501 சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கும் அன்னாரது குடும்பத்தார்களுக்கும் எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை குறித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஆரைக்குடி சுப்புத்தேவர் மகள்வள்ளி பேத்தி தமிழ்நாடு காவல்துறை ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றிய மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியவரது அழகுமணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் ஆலவயல்நாடு வேட்டைக்கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஒத்தவீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நமணி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மணல்மேட்டுப்பட்டி குணா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள். இரண்டு சுற்று அறிவிச்சாச்சு, இரண்டு சுற்று வாடிவாசல் நண்பர்கள். சீட்டியர்கள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மன் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா ஆரைக்குடி சுப்பு தேவர் மகள்வழி பேத்தி தமிழ்நாடு காவல்துறை ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் ஒன்றிய மணப்பட்டி நல்லமணி ஐயனார் துணையோடு ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த மாடு விளையாண்டு வெளிப்படாதீங்க.
அப்போ வெடிப்படாதீங்க, இப்ப மாடு வெறிக்குது.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்கப்பா ஜோரா சீனியர் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பான 9 வீரர்களா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஆரைக்குடி சுப்பு தேவர் மகள்வழி வேட்டி தமிழ்நாடு காவல்துறை ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக
ஹலோ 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 சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி சுப்பு தேவர் பேரன் திரு இளங்கோவன் திரு தீரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவிற்கு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா இருந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களை நோக்க மருந்து.
தெய்வீக மனம் கமிழும் தென்தமிழ் நாட்டிலே கமுதி வட்டம் ஆரைக்குடி கிராமம் MK வல்லரசு ராஜ நடிகர், தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்துடைய துணை செயலாளர் அவரது மகன் வசந்தி வல்லரசு சார்பாக வர்ணனையாளர்களை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் 501 சிறப்பு பரிசு.
லாஸ்ட் பார் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
9 தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 நண்பர்களா,
ஒற்றை காளையா, கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கருணிட வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
வட்டம் போட்டி களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையிலும் உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசு நிலை நாட்டிடா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காலையும் சிறந்த காலை.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச வேச பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டு யமனின் பாச கயிறையும் வெல்லு வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற 9 நண்பர்களாய் என பொருத்தி நின்று பார்ப்போம். ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா? இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான வாழை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
இந்த ஆடுகளத்தில் விளையாடுகின்ற இந்த மாட்டிற்கு கே வேப்பங்குளத்தை சேர்ந்த வேலுசாமி தேவர் இருப்பு நாராயணி அவரது மகன் ஜோதிமூர்த்தி சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 500 ரூபாய் வழங்க இருக்கிறார் என்பதை மிக்க மகிழ்வோடு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற மணப்பட்டி நல்லமணி ஐயனா துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பொன் அமராவதிக்கு அருகாமையில் இருக்கின்ற ஆலவயல்நாடு வேட்டைக்கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமதிர நாயகனா ஐயா தந்த வீரமா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரன் அந்த வரலாறு படைக்க போவது ஆரைக்குடி சுப்பு தேவர் மகள்வழி பேத்தி தமிழ்நாடு காவல்துறை ஜான்சி ராணி அவர்கள் சார்பாக
நாளைய வரலாறு. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தவிர பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
இந்த மாட்டிற்கு உபயதாரர் ஆரைக்குடியை சேர்ந்த சுப்புத்தேவர் அழகம்மாள் மகள்வழி பேத்தி திரு ஜான்சி ராணி தமிழ்நாடு காவல்துறை சார்பாக இந்த ஆடுகளத்தில் விளையாடி கொண்டிருக்கிற மாடு மிக அருமையாக விளையாடி கொண்டிருப்பதை மிக்க மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரைக்குடி மண்ணின் மைந்தர் இருளாண்டி தேவர் மகள் திரு குமரவேல் சார்பாக 1 2 501 சிறப்பு
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் அலங்கரிக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ஆரைக்குடி மண்ணில் மைந்தர் இரண்டாண்டி தேவர் மகன் குமரவேல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடார்.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
எங்க அப்பா பெண்கள் குலவை விட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் நாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொருத்தியிருந்த பார்ப்போம்.
எங்க அப்பா சீனியர் கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்கள் ஊக்க மறந்து
ஆக்கிரம மூக்கம் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டினா
ஆட்சியில உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாற்றம்.
மாலை வேற பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
எங்க அப்பா ஜோரா சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் ஆரைக்குடி சுப்பு தேவர் மகள்வழி பேத்தி தமிழ்நாடு காவல்துறை ஜான்சி ராணி அவரது சார்பாக மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் அருகாமையில் இருக்கின்றார் மணப்பட்டி நல்லபடி ஐயனார் துணையோடு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் அவரது அழகுமணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அன்னை காயம் பட்டுதான் ஃபர்ஸ்ட் படிக்குங்க, காயம் பட்டுதான் ஃபர்ஸ்ட் படிக்குங்க. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே காயம் பட்டா ஃபர்ஸ்ட் படிங்க. விழா கமிட்டி கொஞ்சம் கூட்டிட்டு போங்க, விழா கமிட்டி கொஞ்சம் கூட்டிட்டு போங்க.
விழாக்கமிட்டி கூட்டி போங்க, போறப்ப விழாக்கமிட்டி கூட்டி போங்க.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அணியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SMK Vellakkali Madurai அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை SMK Vellakkali சார்பாக 501 சிறப்பு பரிசு. சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? லாஸ்ட் ஃபார் 1 நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்ற ஒன்றியம் மணப்பட்டி நல்லமணி துணையேறு பெரியசாமி ஈஸ்வர பாண்டியன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வெற்றி அடிச்சாச்சு மாட்டோன்று.